Hello நண்பா நண்பீஸ், happy new year twenty twenty four and Thalapathy fans எல்லாருக்கும் செம்ம ட்ரீட்டு. நேற்று வந்த ஃபஸ்ட் லுக் போஸ்டோட அந்த செகண்ட் லுக் போஸ்ட்டு பார்த்தா சும்மா வேற லெவலில் இருக்கும் போல இருக்கு படத்தோட விஎஃப்எக்ஸு. ஐயோ, இப்போ இதை பார்த்தோன்னே நமக்கு நிறையா இந்த விஷயங்கள் வந்து மைண்டில் வரும். இப்போ டக்குன்னு தோணுச்சுன்னா, இப்போ அப்பா மகன் ஸ்டோரி மாதிரி தான் இது இருக்க போகுது அப்படின்றது கன்ஃபார்மாக தெரியுது. ஏன்னா பின்னாடி உட்காந்துருக்க விஜய் தான் டிஏஜிங்க. ஸோ முன்னாடி இருக்கிறவர் அப்பா, ரெண்டு பேருமே சும்மா அந்த கன்ஸோட செம்ம சீனாக இருக்குது. இது வந்து இப்போ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா மீடியாஸில் வந்து ஏதோ டி கூப்பர்னு ஒருத்தர் அவரோட ஸ்டோரியாக இருக்கும், பேராஷூட் மேன் சொல்லிட்டு அது ஓகேங்களா, அந்த மாதிரியா இருக்கும் இந்த மாதிரியா இருக்கும்னு சொல்லிட்டு பல கதை சொல்லிட்டு இருந்தாலும் எனக்கு ஒரு ஸ்டோரி பார்த்து வந்து இதில் வந்து டக்குன்னு கிளிக் ஆகுது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வில் ஸ்மித்தோட படம் பார்த்துருக்கீங்கன்னா ஆஃப்டர் எர்த்து, அப்புறம் ஜெமினி மேன், இந்த ரெண்டு படமும் அப்பா மகன் தான். ஜெமினி மேனில் பா ஜெமினி மேனில் பார்த்தீங்கன்னா க்ளோன் பண்ணியிருப்பாங்க மயனை, ஓகேங்களா. அவனுடைய உடம்பு எடுத்து, ஆக்சுவலி அப்பா மகன் கிடையாது, அவனுடைய உடம்பு க்ளோன் எடுத்து இன்னொரு வில் ஸ்மித்தை உருவாக்கியிருப்பாங்க. ஸோ பையன் வந்து அப்பனை கொல்ற மாதிரி ஸ்டோரி வரும். திருப்பி கடைசியில் அப்பா வந்து மீன்ஸ் அப்பா கிடையாது, அவன் தான் அது ஆக்சுவலி, ஏன்னா க்ளோன்றனால. பட் ஆஃப்டர் எர்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா அப்பா அம்மாவன் அப்படி வரும். பட் இப்போ வெங்கட் பிரபு வந்து சம்திங் ஏதாவது பண்ணுவாப்புல. நமக்கு வந்து என்ன தான் நீ டைம் ட்ராவல் படமாக இருக்கட்டும், இல்லை ஆக்ஷன் படமாக இருக்கட்டும், என்ன வேணால் இருக்கட்டும், சென்டிமெண்ட்டுன்னு வேணும். சென்டிமெண்ட்டுக்கு கண்டிப்பாக அப்பா புள்ள அந்த மாதிரி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இதில் வந்து சில பேர் பார்க்க அண்ணன் தம்பி மாதிரி இருக்குன்றாங்க. ஏன்னா கும்பிட்டீங்களா அந்த ஃபஸ்ட்டில் இருக்கிற விஜயோட அந்த ஓல்டேஜ் கெட்டப்பில் ஆக்ரோஷமான ஒரு விஜய், பின்னாடி அப்படியே சாஃப்டான ஒரு பையன், மீன்ஸ் அந்த ஃபேஸ் டிஏஜிங்கில். ஸோ அப்படி இருக்குது. ஸோ இந்த ரெண்டு பேரையும் பார்க்கும்போது தோன்ற விஷயம் இதுதான். ஸோ இந்த கான்செப்டில் ஏதோ ஒரு டைம் ட்ராவலரை உள்ளே ஃபிக்ஸ் பண்ணி கொண்டு வராப்புலையா, இல்லை டைம் ட்ராவலரே நம்ம நினச்சிட்டு இருக்கோம் இல்லாதனால டைம் ட்ராவல் இல்லாமல், இல்லை இந்த குளோனிங் இந்த மாதிரி சயின்டிஃபிக் ரீதியில் ஏதாவது கொண்டு வராப்புலையா அப்படின்றது நமக்கு படம் பார்க்கும்போது தான் தெரியும். பட் the matter is செம்ம ஹாப்பி இந்த போஸ்ட்டில். ஏன்னா நேற்று கூட வந்து பார்க்கும்போது அந்த பேராஷூட்லேருந்து ரெண்டு பேர் வர மாதிரி அந்த பேராஷூட்லேருந்து இறங்கி வந்தால் போட்டு வரும் ட்ரெஸ் போட்டிருப்பாங்களே. ஸோ அந்த இதில் தான் பார்த்தோம். மேலே வந்து ஃப்ளைட்லாம் போகிறனால ஒருவேளை இவர் வந்து ஆர்மி மேனா அந்த ஃப்ளைட் ஓட்டுற ஃப்ளைட் யாருக்கு அது என்ன சொல்லுவாங்க, டக்குன்னு வந்து தொலைய மாட்டேங்குது வாயில். ஓகே, பைலட்டு ஆர்மி ஃப்ள பைலட்டாக இருப்பாரோ அப்படின்லாம் கூட நம்ம நினச்சிருப்போம். பட்டு என்ன பண்ணி வச்சுருக்காருன்னு தெரியாது நமக்கு. பட் ரெண்டு ஃப ஃபஸ்ட் லுக்லையுமே ஒரே ஒரு டிசப்பாயின்மெண்ட் விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, யுவனோட மியூசிக் ஏதாவது வந்து வரும் அப்படின்னு எதிர்பார்த்தேன். பட் வரலை. ஏன்னா நமக்கு எல்லாருக்குமே தெரியும் யுவன் வந்து பேக்ரவுண்ட் மியூசிக்கு வேறு லெவல். அண்டு அவரோட பேக்ரவுண்ட் மியூசிக்லேயே பெஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா தல அஜித்துக்கு போட்ட மங்காத்தா மியூசிக் தான்.
விஜய் கூட வந்து பார்த்தீங்கன்னா புதிய கீதுன்னு ஒரு படத்தில் வந்து யுவன் ஒர்க் பண்ணியிருந்தார். பட் படம் வந்து ஃப்ளாப்பு. பட் இருந்தாலும் பாட்டு அந்த படத்தில் வந்து நல்ல ஹிட்டு. ஸோ அதுக்கப்புறமா யுவன் திருப்பி எங்கேயும் ஜாயின் பண்ணாரான்னு எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. ஸோ அப்படி இருக்கும்போது இது வெங்கட் பிரபு படம் மட்டும் இல்லாமல் விஜய் தள தளபதி அவர்களோட படம், ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கான்செப்டில் இருக்கக்கூடிய ஒரு படம். யுவன் என்ன மேஜிக் பண்ணியிருப்பாருன்னு நமக்கு கெஸ் பண்ண முடியல. சின்ஸ் டூ கே கிட்ஸ்லாம் அனிருத் இவங்களோட ஃபேன்ஸான இருந்தாலும் யுவனோட ஃபேன்ஸ் நாங்கள்லாம். ஏன்னா அவர் வந்து நம்ம காதல் கொண்டேன்லேருந்தே பார்த்துட்டு வரோம்னு வச்சுக்கோங்க. ஸோ அப்படி ஒரு மியூசிக் டைரக்டர் தான் யுவன். ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி தன்னை எப்போயுமே இளமையாக வச்சுக்கிட்டு மியூசிக் போடக்கூடிய ஒரு மியூசிக் டைரக்டர். ஸோ அவரோட மியூசிக் இந்த ஃபஸ்ட் லுக்கில் கொடுக்கலையே அப்படின்றது ஒரு சின்ன லெவல் டிசப்பாயின்மெண்ட் இருந்தாலும் போஸ்டர் வந்து ஃபுல்லி சாட்டிஸ்ஃபைட். அண்ட் நியூ இயருக்கு இப்படி ஒரு போஸ்டரு வேறு லெவலில் இருக்க போதுன்னு மட்டும் நம்புகிறோம் நண்பா நோவிஸ் படம் எப்போ ரிலீஸ் பண்ணுறாங்க? ஏப்ரலா, மார்ச்சா, மேயா? டேய் படத்தை சீக்கிரம் ரிலீஸ் பண்ணுங்கடா. இப்போ நம்ம லியோ படத்துக்காவது ஓகே, அந்த கதை இந்த கதைன்னு கான்செப்டை போட்டு இதில் அது இருக்குமோ அது இருக்குமோன்னு போட்டோம். பட் இதில் என்ன கதை இருக்க போகுதுன்னு ஒன்றும் புரியலை. ஆனால் அதுக்குள்ளேயும் இந்த சோர்ஸ்லேருந்து அந்த கதை, அந்த சோர்ஸ்லேருந்து இந்த கதைன்னு சொல்லிட்டு சேஆர் பாலு, அந்தணன் இந்த மாதிரி பல பேர் வந்து கதையை வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இதுவாக இருக்குமோ அதுவாக இருக்குமோன்னு. ஏன்டா படம் ரிலீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே பரதேசிகளை கதை இதுவாக இருக்குமோ அதுவாக இருக்குமோன்னு சொல்லிட்டு கடுப்பேற்றுறீங்க. இப்படி சொல்லி சொல்லியே கடைசியில் நாங்கள் எதிர்பார்த்த மாதிரி லியோ இல்லை, எதிர்பார்த்த மாதிரி ஐயோ இல்லைன்னு சொல்லிட்டு குய்யோ முய்யன்னு குதிச்சாங்க. ஆனால் நமக்கு ஓகே, அது ஜெயிலர் ரிப்பீட் பண்ணிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, ஹாப்பி தான். பட் இருந்தாலும் இது இதுதான் நமக்கு நியூ இயரு. உண்மையாலுமே ஜான்வரி ஃபஸ்ட்டு நியூ இயருக்கு சிறப்பாக தரமாக சம்பவம் செஞ்ச தளபதி அவர்களுக்கும் wish you happy new year. Thalapathy, மேலும் மேலும் நீங்கள் வளருங்க. நீங்கள் வளர்ந்தால் தமிழ்நாடு மக்களுக்கு நிறையா செய்கிறீங்க. ஸோ அதுக்கான அந்த பணி தொடரட்டும். உங்கள் வழியில் என்னை போல் சிலரும் தொடருவோம் என்றதை இந்த பதிவில் நான் பதிவு பண்ணிக்கிறேன். See you on another video guys. Love you all. Take care. எல்லோரும் ஹாப்பி நியூ இயர் என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. எப்படி எப்படி யார் யார் என்ஜாய் பண்ணீங்களோ அப்படி எப்படி சந்தோஷமாக இருந்திருப்பீங்க. அந்த சந்தோஷத்தோட இனி வருட வரப்போகிற இந்த ஆண்டை நம்ம வந்து சிறப்பாக கொண்டு போவோம் அப்படின்றத கடைசியாக சொல்லிக்கிறேன். என்னோடய சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அண்டு ஏ கமெண்ட் பண்ணுங்கள். கை வலிக்குது ப்ரோ. Bye bye.